வணக்கம். இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் வச்சு ரெண்டு டிஷ் செய்ய போகிறோம். ஒன்று வந்து தோலை வதக்கி தொகையில் அரைக்கலாம். அந்த காயை பற்றி கூட்டும் செய்வாங்க, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செய்யலாம். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா சேலட் செய்ய போகிறோம். சேலட் செய்ய போகிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. பச்சையாகவே திருத்தி வச்சுக்கணும், சின்ன சின்னதாக. ரொம்ப முத்தலாக இருந்தால் விதை எடுக்கலாம், இல்லாட்டி விதை எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. கடுகு வெடித்ததும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சதில் போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு லெமன் சாறு புழிஞ்சிட்டிங்கன்னா சாலட் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் நிலக்கடலையும் போட்டிருக்கேன் இதில். டயட்டில் இருக்கிறவங்களாம் தாராளமாக ஒரு கப் சாப்பிட்லாம். பீர்க்கங்காய் சாலட் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hello friends, வணக்கம். நம்ம வந்து பீர்க்கங்காய் தோல் தொகையல் பண்ணுறதுக்கு பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் தோலை. உங்களுக்கு வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஆறு மிளகா வத்தல் வறுத்துட்ருக்கேன். உளுத்தம்பருப்பு மிளகா அதே பாண்டில் இந்த பீர்க்கங்காய் தோலை வதக்கிக்கலாம். பீர்க்கங்காயில் இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்க பாருங்கள், அதுதான் நார் இருக்கும் பகுதி. அதெல்லாம் சீவிட்டு இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இந்த தோல் பகுதியாக எடுத்துக்கணும். அதை தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். பருப்பு மிளகா வத்தலோட பெருங்காயம், உப்பு, புளி வதக்கினதை ஆற வச்சு அரைக்க வேண்டியது தான். ஸோ பீர்க்கங்காய் தொகையல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி செஞ்ச பீர்க்கங்காய் சாலடும் ரெடி ஆகிடுச்சு. இதுவும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டும் சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.